அத்தியாயம் மூன்று. சொல்லுங்க மிஸ்டர் கமலேஷ், உங்க மனைவி ஐராவதியை என்ன பண்ணுனீங்க? இப்ப அவங்க எங்க இருக்கிறாங்க என்றார் மோனிகா. எனக்கு எப்படி தெரியும் மோனி? நான் அவளை எதுவுமே பண்ணல, நம்பு மோனி என கமல் அவளின் அருகில் வர, Mister Kamalesh, don't call me Moni, I am Monica Pradeep sub inspector. ஒரு போலீஸ்க்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நீங்க கொடுத்துத்தான் தீரணும் என்றாள் கோபமாக. ஓ, மரியாதை கொடுத்துடலாமே. அம்மா, பிரதீப் யாரு? உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சா? தாலியை காணும், சட்டைக்குள்ள மறைச்சு வச்சிருக்கிறியா? இல்ல வீட்டுல கழட்டி வச்சுட்டு என அவள் அணிந்திருந்த சட்டை காலரின் இடைவெளி தெரிந்த அவளின் கழுத்தை ஆராய்ந்தபடி கேட்க மோனிகாவின் முகம் கோபத்தில் சிவந்தது. ஓங்கி மேஜையை தன் லத்தியை வைத்து அடித்து அவனின் கவனத்தை திசை திருப்பியவள், உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் அடிக்கடி சண்டை வரும்னு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க சொல்றாங்க. எதுக்குன்னு சொல்ல முடியுமா? அதை எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்? அது எங்க ரெண்டு பேருக்கும் உள்ள பர்சனல். இப்ப உனக்கும் உன்னோட பிரதீப்க்கும் சண்டை வந்தா அதை என்கிட்ட சொல்லிட்டு இருப்பியா நீ? ம், சொல்லு. அது மாதிரி தான் இதுவும் என்று சொல்ல அவனுக்கு போதை இன்னும் இறங்கவில்லை போலும் என்று நினைத்தவள், ம், இப்ப கேஸ் சம்பந்தமா கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. ம், சொல்லிடலாம், நீ கேளு என நாற்காலியில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தவனின் தோரணை வெறுப்பேற்றினாலும் இது சாதாரண மிஸ்ஸிங் கேஸ், விசாரணைக்கு என இழுத்து வருபவர்களிடம் கடுமையை காட்ட முடியாது என்பதனால் பொறுமையாக கேள்விகளை கேட்க தொடங்கினாள் மோனிகா. இத்தனை வருஷமா சென்னையில குடியிருந்த நீங்க திடீர்னு புதுவையில வீடு வாங்கி செட்டிலாக காரணம் என்ன? ஏ, பாண்டிச்சேரி எங்களை அன்புடன் வரவேற்காதா? நீங்க இந்த காலனிக்கு குடிவந்து ஆறு மாசம்தான் ஆகுதுன்னு சொன்னாங்க. இங்க ஐராவதிக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு யாராவது இருக்கிறாங்களா என்று கேட்க, ம், அந்த முசுடுக்கு சிரிக்கவே தெரியாது, அது கூடலாம் யாரு ஃப்ரெண்டா இருந்துட போறா, சோ அப்படி யாருமே கிடையாது என்றவனை வித்தியாசமாக பார்த்தாள். ஏனெனில் கிடைக்கும் காதுகளிடம் எல்லாம் மனைவியை குறை சொல்வது வித்தியாசமாகப்பட்டது அவளுக்கு. அவங்களோட டெய்லி ஆக்டிவிட்டீஸ் என்னன்னு சொல்ல முடியுமா? ஐ மீன், அவங்க எப்ப எழுந்து சமைச்சு எப்படி அவங்க பொழுது கழிப்பாங்கன்னு ஏதாவது? ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டுக்குள்ளேயே இருந்துட முடியாது இல்லையா? அதனால அவங்க ஷாப்பிங் வாக்கிங்னு போற நேரம் கூட பழகுறவங்க யாருன்னு சொன்னா கொஞ்சம் விசாரிக்க தோதாக இருக்கும். யாருக்கு தெரியும், அவ எந்திக்கிறதுக்கு முன்னாடி அலாரம் வச்சு எழுந்து நான் வீட்டை விட்டு வெளியில வந்துடுவேன். நல்லா தூங்குனதுக்கு அப்புறம்தான் வந்து படுத்துக்குவேன். என்னோட பைக் அவ தூங்கிட்டாளா இல்லையான்னு எனக்கு சிக்னல் கொடுக்கும். இனி அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன் என்றான் அவன். மனைவியின் நடவடிக்கைகளை தெரிந்து கொள்ள விரும்பாத கணவன் அவன்.
நிஜமாகவே தொலைந்தது இவன் மனைவிதானா என்றிருந்தது மோனிகாவிற்கு. எப்ப உங்களுக்கு கல்யாணமாச்சு? ம், அதை ஏம்மா ஞாபகப்படுத்துற? அந்த பீடை என் தலையில ஏறி உட்காந்து என்னையோட அஞ்சு வருஷம் ஆச்சு. லவ் மேரேஜா? ம் ம் அந்த கன்றாவி தான். அவளோட அழகை பார்த்து ஏமாந்துட்டேன் ச்சே என்றான் விரக்தியாக. சென்னையில் அவங்களோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கலாம். அவங்க ஃபோன் நம்பர் தந்தீங்கன்னா நான் கால் பண்ணி விசாரிக்கிறேன். நான் தான் சொன்னேனே அந்த முசுடுக்கு ஃப்ரெண்டுன்னு யாரும் கிடையாதுன்னு. என் உயிரை எடுக்க இந்த நாடகம் போட்டிருக்கிறா. ரெண்டு நாள்ல அவளே திரும்பி வந்துடுவா. எதுக்கு தேவையில்லாம தேடி உங்க நேரத்தை வீணாக்குறீங்க? போய் வேற எதையாவது பாருங்க என்று சொல்ல, கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அவங்க கிடைக்கிற வர விசாரிக்கத்தான் செய்வோம். கம்ப்ளைண்டா? யார் கொடுத்தா? ஐராவோட பேரண்ட்ஸ். அவங்க தான் மார்னிங் எங்கள் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி உன்னோட வீட்டு அட்ரஸை தந்து ஐராவை உடனே பார்க்க சொல்லி சொன்னாங்க. ஓ, உடனே போலீஸ் களத்தில் இறங்கி தன்னோட ஹீரோயிசத்தை காட்டிடுச்சு என்றான் நக்கலாக. எஸ், நீ அவங்கள அடித்து காயப்படுத்திருக்கலாங்கிற சந்தேகத்தில் தான் வந்தோம். ஆனால் அவங்கள வீட்டிலேயே காணோம். சொல்லுங்க, வீட்டை விட்டு எப்போ வெளியில போனீங்க? நீங்க போகும்போது அவங்க என்ன நிலைமையில இருந்தாங்க? எதுக்காக அவங்க கூட சண்டை போட்டீங்க? I know இது உங்க பர்சனல்னு, பட் நீங்க சண்டை போட்டதுனால தான் அவங்க காணாம போயிருக்கிறாங்க. ஸோ எங்களுக்கு நீங்க ஒத்துழைச்சு தான் ஆகணும் என்று சொல்ல கமல் மூச்சை இழுத்துவிட்டு நாற்காலியில் அமர்ந்து விட்டான். காலை நடந்தது அவனின் நினைவுகளில் வந்து சென்றது. காமினியும் பிரபுவும் வேகம் வேகமாக வந்தனர். மோனிகா கமலை ஒரு பார்வை பார்த்துவிட்டு காமினியிடம் பேசச் சென்றாள். காமினி நடந்த எதற்கும் தன் தம்பி காரணமல்ல, காலையிலிருந்தே அவன் தன்னுடைய கடையில்தான் இருக்கின்றான் என்று கூறிக்கொண்டிருந்தார். சரியாக மணி ஆறு நாற்பத்தி ஐந்து. அப்பொழுதுதான் எழுந்து வந்தாள் ஐராவதி. ஆனால் கமலோ ட்ராக் பேண்ட்டும் டிஷர்ட்டும் அணிந்து கொண்டு காலில் ஷூ மாட்டிக்கொண்டு தன் நடன வகுப்பிற்கு செல்ல தயாராக இருந்தான். கமல், இன்னைக்கு லீவ் போடக்கூடாதா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமே என்றாள் ஐரா. என்ன வேணுமோ அதை இப்பவே சொல்லிடு. உன்னோட முகத்தெல்லாம் ஒரு நாள் முழுக்க பார்க்கறது கஷ்டம் என்க பெண் அவளின் முகம் வாடி போனது. இருந்தும் அது எனக்கு தெரிஞ்ச பாப்புலரான டான்ஸ் மாஸ்டர் கூட இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். நீயும் நானும் அவரை போய் பார்த்தா உன்னோட கெரியருக்கு யூஸ் ஆகும். வாயேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் என்று சொல்ல, என்னடி என்ன வேலை வெட்டி இல்லாம ஊர் சுத்துறேன்னு நினைச்சியா? நீ சொன்ன இடத்துக்கெல்லாம் உடனே தலையை ஆட்டிட்டு வர. ம், யாரை கேட்டு ஏற்பாடு பண்ண? இனி என்ன கேட்காம எவனையாவது பார்க்கணும்னு பேசணும்னு சொல்லி மீட்டிங் ஏற்பாடு பண்ணுன உன்னை கொன்னுடுவேன் பார்த்துக்க. வந்துட்டா பெருசா அக்கறை இருக்கிறவ மாதிரி நடிச்சுக்கிட்டு என வெளியே செல்ல பார்க்க, நான் உன்னோட ஒய்ஃப், எனக்கு யாரோட அனுமதியும் தேவையில்லை. அவரை நீ மீட் பண்ணா உனக்கு நிச்சயம் சினிமா வாய்ப்பு கிடைக்கும். எனக்காகத்தான்.
அவர் உன்னை பார்க்கவே சம்மதிச்சாரு என்று சொல்ல கோபமாக திரும்பியவன் அவளின் கூந்தலை கொத்தாக பிடித்து சுவற்றில் சாய்த்தவன், என்னடி பிச்சை போடுறியா? உன்னோட சிபாரிசுனாலதான் எனக்கு வாய்ப்பு கிடைக்கும்னா அந்த வாய்ப்பே எனக்கு தேவையில்லை. உன்னோட திமுற எங்கிட்ட காட்டாத. எப்படி சினிமால சான்ஸ் தேடணும்னு எனக்கு தெரியும். நீ உன்னோடது எல்லாத்தையுமே மூடிட்டு இரு, அது போதும் என்று சொல்ல கமல், நான் இதை நம்ம ஃபியூச்சருக்காக தான் செஞ்சேன். உன்னோட வருமானம் வந்தா நீ நான் நம்ம குழந்தைன்னு செட்டில் ஆகிடும் நம்ம லைஃப். ஏவே என்னால் சகிச்சிட்டு வாழ முடியல, இதுல உன்னோட குழந்தைய வேறையா விளங்குன மாதிரித்தான் என்றவன் மீண்டும் வாசலுக்கு செல்ல, சரியா பத்து மணிக்கு வந்துடு, லொக்கேஷன் வாட்ஸ்அப் பண்றேன் என நீ வந்தே தீர வேண்டும் என்பது போல் பேச கோபமாக திரும்பியவன் அவளின் மிருதுவான கன்னத்தில் தன் நான்கு விரல்களையுமே பதித்தான். அவன் அடிப்பான் என்று எதிர்பாராத ஐரா கீழே இருந்த கண்ணாடி டீப்பாயின் மீது மோதி மயங்கிச் சரிந்தாள். நெற்றியில் ரத்தம் வடிய தரையில் விழுந்து கிடந்தவளை அருகில் சென்று பார்க்காது தன் பைக்கை எடுத்துக்கொண்டு கிளாஸிற்கு சென்று விட்டான். அது முடிந்ததும் காமினியின் பாருக்கு சென்று விட்டான். விடாது அடித்த செல்போன் இசையில் மயக்கம் தெளிந்தவள் அதை எடுத்து அட்டன் செய்ய அங்கு கேட்டது தன் தாயின் குரல். மா என்று அழுதாலே தவிர எதுவும் பேசாது சில நொடிகளில் போனை வைத்துவிட அவளின் தாய் ஜீவிதாவிற்கு பயம் வந்தது. ஏனெனில் மகளின் வலி நிறைந்த அந்த அழைப்பு தாயாயிருந்த அவருக்கு வேதனையை தர உடனே போலீசிற்கு தகவல் சொல்லிவிட்டு புறப்பட்டு விட்டார் மகளை காண. ஜீவிதா தந்த தகவலின் பேரில் வந்த காவலர்களுக்கு திறந்திருந்த வீடும் இறந்து கிடந்த நாயும் அதிர்ச்சியை தர ஜீவிதாவிடம் ஐராவதி வீட்டில் இல்லை என்ற செய்தியை தெரிவித்தனர். ஜீவிதா கம்ப்ளைண்ட் செய்ய விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்க பாருங்க, நாங்களும் பாதிக்கப்பட்டவங்க தான். காணாம போனது அவனோட மனைவி. அவனோட மனநிலையையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க என்று கூறி தன் தம்பியை வெளியில் விடச் சொல்லி காமினி கேட்க, இப்பதானே மேடம் விசாரிக்கவே ஆரம்பிச்சிருக்கிறோம், அதுக்குள்ள வந்து நின்னா என்ன அர்த்தம்? ஈவினிங் வரைக்கும் விசாரிச்சுட்டு அனுப்பிடுவோம், நீங்க இப்ப கிளம்புங்க. விசாரணை செய்ய எதுக்கு உங்களுக்கு அவ்வளோ நேரம் என்றாள் காமினி. உங்க தம்பி ஒழுங்கா ஒத்துழைச்சாருன்னா நான் ஏன் டைம் கேட்க போறேன்? கேட்கிற எல்லாத்துக்கும் சம்பந்தமே இல்லாம பதில் சொன்னா எப்படி எப்படி விசாரிக்க முடியும் ம் என்றாள் மோனிகா. இங்க பாருங்க, அந்த பொண்ணு ஐராவதிக்கு மென்டலி சில ப்ராப்ளம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நடுராத்திரி எழுந்து மொட்டை மாடியில நின்று டான்ஸ் ஆடுமாம். அக்கம் பக்கத்துல யார்கிட்டையும் பேசவே செய்யாதாம். ஏன் கமலோட குடும்பத்தையே அவருக்கு பிடிக்காதாம். காமினியோட பார்ல வந்து கமலேஷ் எங்கன்னு கேட்டு பல தடவை ரோட்ல நின்று சண்டை போட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்குதுன்னு நினைக்கிறேன். அதான் யாருமே இல்லாத நேரம் பார்த்து அவங்க வளர்க்குற நாயை கொன்னுட்டு வீட்டை விட்டு ஓடி இருக்கு. இதுல கமலுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்றான் பிரபு.
ம், சம்பந்தம் இல்லாமலும் இருக்கலாம். நடுராத்திரியில அவங்க வீட்டு மொட்டை மாடியில தான் சார் டான்ஸ் ஆடுனாங்க, அடுத்த வீட்டுக்குள்ள இல்லையே. அப்புறம் என்ன சொன்னீங்க? ஆ, கமலோட ஃபேமிலியை பிடிக்காதுன்னு. எந்த பொண்ணுக்கு சார் தன்னோட ஹஸ்பண்ட் குடும்பத்தை பிடிக்கும்? அதுவும் நோயில விழுந்த மாமனாரு, பார் வச்சு நடத்துகிற நாத்தனாருன்னு இருந்தா சண்டை போடத்தான் செய்வாங்க. அதுக்காக நீங்க அவங்கள பைத்தியம்ங்கிற ரேஞ்சுக்கு பேசக்கூடாது. அப்புறம் சரக்கு அடிச்சிட்டு பாரே கதின்னு இருக்கிற தன்னோட கணவனை கற்பூரம் ஏத்தி வரவேற்கிற அளவுக்கு இன்னும் பொண்ணுங்க முன்னேறலை. சண்டை போட்டு சட்டையை பிடிச்சு இழுத்துட்டு தான் போவாங்க. அப்படி நடந்துக்கிட்டா அவங்க மனநலம் பாதிக்கப்பட்டவங்களா சொல்லுங்க சார். எங்க என்னோட பொண்ணு மென்டலி ஸ்ட்ராங்கான விமன் தான், அவளோட மனநிலைமை சரியாத்தான் இருக்கு என்ற குரல் கேட்டு அனைவருமே திரும்பினர். ஜீவிதா ஜேசன்.